சிவபுராணம் பகுதி 4. முந்தைய பதிவில் தக்ஷ பிரஜாபதி சதிதேவிக்கு சுயவரம் நடத்த முடிவு படுத்தாரு. அதை அறிவிக்கும் பொழுது தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ரிஷி புத்திரர்களுக்கும் தகவல் அனுப்பினார். இதை கேள்விப்பட்ட தாரகாசுரன் தன் அசுர வீரர்களில் சிறந்த வீரர்களை மாறுவேடமிட்டு அனுப்பி அவரை கொல்ல ஆணையிட்டார். இந்த வீடியோக்கு மினிமம் ஒரு 100 லைக் கொடுங்க, அப்போ எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பிரஜாபதி அரசவைக்கு வந்தவுடனே அனைவரும் எழுந்து அவரை வணங்கினார்கள். அனைவரும் வணக்கத்தை ஏற்றுக்கொண்ட பிரஜாபதி அவர்களை அவரவர் இடத்தில் அமர சொன்னார். பிரஜாபதியான தட்சனின் சுயம்பர விழாவிற்கு என்னுடைய அழைப்பை ஏற்று வந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என கூறி தன் அன்பு மகனான தாட்சாயணி சுயம்பர மேடைக்கு வருமாறு அழைத்தார். தான் பெற்ற மகளின் அதிக அன்பு கொண்ட செல்வமான தாட்சாயணி தேவியின் திருமண கோலத்தை காண மிகவும் ஆவலாக இருந்தார். தாட்சாயணி தேவி தன் தோழிகளுடன் கையில் பூமாலையுடன் திருமண கோலத்தில் தன் தந்தையின் ஆணையை ஏற்று தன் மனதில் உள்ள மையலை மறைத்து சபையில் கூடிய அனைவரின் முன்னிலையில் மகிழ்வில்லா புன்முறுவலுடன் தாட்சாயணி தேவி அங்கு தோன்றினார். தந்தையான பிரஜாபதி தன் மகளின் திருமண கோலத்தை கண்டு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். பின் சபையில் முன்னிலையில் தன் மகளான தாட்சாயணி தேவியை அறிமுகப்படுத்தினார். பின்பு சபையில் கூடியுள்ள அனைத்து இளவரசிகளின் திறமைகளையும் அவர்கள் ஆளும் பகுதியின் வளங்களையும் பற்றியும் தன் மகளான தாட்சாயணியிடம் கூறினார். தன் தந்தையின் கூற்றை கேட்டுக்கொண்டிருந்த தாட்சாயணிக்கு தன் கணவனை தேர்ந்தெடுக்கும் நேரம் இதுதான் என்று எண்ணி மனம் குழம்பிய நிலையில் முகம் மாற்றத்துடன் காணப்பட்டார். அங்கு வந்த அனைவரின் விவரங்களையும் கூறி முடித்தவுடன் தன் மகளான தாட்சாயணியிடம், மகளே, உனக்கு பிடித்த கணவனை இங்குள்ள இளவரசியின் தேர்வு செய்து கொள்வாயாக என்று கூறினார் பிரஜாபதி. தன் தந்தையின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து சபையில் பங்கித்தில் இருந்த மேடையில் ஏறி அங்குள்ள இளவரசர்களை பார்த்து கொண்டிருந்தார் சதிதேவி. கண்கள் பார்வையிட்டதை தவிர தன் மனதில் சிவனை பற்றிய எண்ணங்களும் புத்தியில் சிவனை பற்றிய சிந்தனைகளும் மட்டுமே இருந்தது. சதிதேவி சிவனிடம் இருந்த ஒரு சில நினைவுகளால் பற்றற்ற நிலையில் இருந்தார். இக்கணம் சிவபெருமான் கண்முன் தோன்றினால் அவரிடம் செல்ல மனம் துடிதுடித்தது. சிவன் தன்னை மணப்பதாக வரம் அளித்து உள்ளார், ஏன் இன்னும் வரவில்லையே என்ற எண்ணும் தருவாயில் இவர்களின் பிரிவை அமைதியுடன் கண்டு கொண்டிருந்த இயற்கை இனியும் பொறுக்க முடியாமல் அன்னையின் மனக்குறையை எம்பெருமானிடம் கூறியதென்னவோ, அக்கணத்தில் வெண்ணிற புகை ஒன்று அரண்மனை முழுவதும் சூழ அந்த புகையின் நடுவில் கையில் சூலாயுதத்துடன் சிவபெருமான் தோன்றினார். சிவபெருமானின் உதயத்தை கண்ட தாட்சாயணி தேவி அந்த கணத்தில் இருந்து மிகுந்த மகிழ்ச்சியுடனும் மெய்யான மணமகளாக உண்மையான புன்முறுவலுடன் காட்சியளித்தார். சிவபெருமானின் உதயத்தை சற்றும் எதிர்பாராத அங்கு கூடியுள்ளோர் மிகுந்த திகைப்புடன் இருந்தனர். ஏனெனில் யோகியான சிவபெருமான் சுயவரம் நிகழும் இடத்தில் கண்டதும் அனைவருக்கும் வியப்பே. ஆனால் பிரஜாபதியான தக்ஷன் அழைப்பு இல்லாத வீட்டின் விழாவிற்கு வருகை தருவது என்பது அநாகரிகமான செயல் என்றும், அழைப்பு இல்லாதவர்கள் எவ்வழியில் வந்தாரோ அவ்வழியே செல்வது மிகவும் நல்லது என்றும் ஏளனத்துடன் கூறினார்.
தட்சனின் இந்த வாதத்தை சற்றும் எதிர்பாராத சபையில் கூடியிருந்தோர் வியந்த அந்த கணத்தில் அங்கு தோன்றிய சிவபெருமான் எதையும் உரைக்காமல் அங்கிருந்து மறைந்தார். தட்சன் சிவன் மறைந்ததை எண்ணி மகிழ்ந்த நேரத்தில் மணப்பெண்ணை காணவில்லையே என்று தோழிகள் அலறினார்கள். தன் மகளை கவர்ந்து என் குலத்திற்கே இழிவு ஏற்படுத்தவே சிவபெருமான் இங்கு உதயமாகி உள்ளான் என்பதை அறிந்த தட்சன் பித்தனாகிய சிவபெருமானுக்கு சாபம் அளிக்கும் தருவாயில் அங்கு தேவர்கள் உதயமாகி தட்சனின் கோபத்தை கட்டுப்படுத்தினார்கள். மூவுலக தேவர்களையே கட்டுப்படுத்தும் வன்மை கொண்ட தட்ச பிரஜாபதி அவர்களின் அறிவுரையை ஏற்க மறுத்தார். பின் தன் தந்தையான பிரம்மதேவர் அங்கு உதயமானார். ஆனால் தன் தந்தையே மதிக்காமல் சிவனை அவமானப்படுத்தும் விதமாகவே தட்ச பிரஜாபதி பேசி வந்தார். தாட்சாயணி தேவியை கவர்ந்து வந்த சிவபெருமான் தன் வாழும் இடமான கைலாய மலைக்கு அழைத்து வந்தார். அங்கு சிவபெருமானுக்கும் தாட்சாயணி தேவிக்கும் சிவபெருமானின் வாழ்விடத்தில் திருமணம் நடைபெற்றது. சிவனுக்கும் தாட்சாயணி தேவிக்கும் திருமணம் நிகழும் அந்த கண்கொள்ளா காட்சியை பிரம்மதேவரும் விஷ்ணு தேவரும் தங்கள் மனைவிகளுடன் வந்து தரிசித்து சென்றனர். இவ்வேளையில் யாருடைய அறிவுரையாலும் சாந்தறியாத தட்சன் திருமாலை வணங்கி தன் மனக்குறையை கூறி வேண்டிக் கொண்டிருந்தார். அங்கு திருமால் உதயமாகி தட்ச பிரஜாபதிக்கு காட்சியளித்தார். திருமாலை கண்ட தட்சன் எழுந்து பணிந்து நின்றார். பின் திருமால் உன் மனக்கவலையை யான் அறிவேன் என்று கூறினார். அதற்கு தட்ச பிரஜாபதி அனைத்தையும் உணர்ந்த பரம்பொருளே, அந்த பித்தனான சிவபெருமான் என் மகளை கவர்ந்த பொழுது நீங்கள் அங்கு தோன்றி உங்கள் பக்தனுக்கு ஏற்பட்ட துன்பத்திலிருந்து தடுத்திருக்கலாமே என்று கூறி வாதிட்டார். அதற்கு காக்கும் கடவுளான திருமால் தாட்சாயணியின் பிறப்பை பற்றி நீர் அறிவீர் என அறிவோம் என்று தட்சனிடம் கூறினார். உண்மையை அறிந்த நீர் அதை நடக்கா வண்ணம் இருக்க எவ்வளவு முயன்றாலும் அது முடியாது. பரம்பொருளான என்னாலும் உண்மைக்கு மாறாக எதுவும் செய்ய இயலாது என்றார். உன் தந்தையான பிரம்மதேவரின் அறிவுரையை ஏற்காமல் நீர் இழைத்த பிழையே இந்நிகழ்வானது அரங்கேறியது. ஆணவமின்றி உன் மகளான தாட்சாயணி தேவியை சிவபெருமானுக்கு மணமுடித்து கொடுத்திருந்தால் இந்நிகழ்வானது அரங்கேறாமல் இருந்திருக்கும் என்றார். தான் அன்புடனும் பக்தியுடனும் வணங்கும் திருமாலிடமிருந்து உதிர்த்த வார்த்தைகளால் எதையும் அவமதித்து பேச இயலாமல் அமைதியாகவே நின்றார் தட்ச பிரஜாபதி. சதிதேவியை கொல்ல சென்ற அசுர வீரர்கள் தோல்வியுடன் வந்ததைக் கண்ட தாரகாசுரன் மிகவும் சினம் கொண்டு அவர்களை அழித்தான். தன்னுடைய அழிவு காலம் நெருங்கிவிட்டதைக் கண்டு அஞ்சி நின்றான். இதற்கு தீர்வு கூற தம் குருவான சுக்கராச்சாரியரை காண விரைந்து சென்றான். அதே சமயம் சிவபெருமானையும் தாட்சாயணி தேவியையும் திருமண கோலத்தில் கண்டவர்கள் தாம் பிறவி பலனை அடைந்ததாக எண்ணினார்கள். மூவுலகில் உள்ள தேவர்கள் கைலாய மலையில் உள்ள சிவபெருமானை திருமண கோலத்தில் காண விரைந்து வந்தார்கள். பிரஜாபதியான தட்சன் திருமால் அருளிய அறிவுரைகளால் தான் செய்த பிழையை அறிந்தாலும் ஆணவத்தால் அதை உணர மறுத்தான். தவம் மேற்கொண்டிருந்த தன் குருவான சுக்கராச்சாரியரை கண்டு பணிந்து நின்றான் தாரகாசுரன். தாரகாசுரனின் மனக்குழப்பத்தை அறிந்த சுக்கராச்சாரியார் நீர் கொண்ட மனக்கவலையை அறிவேன் என்றும் நாம் இனம் செழிப்புற வேண்டி இந்த தவநிலையை மேற்கொண்டுள்ளேன் என்றும் தம் தவம் நிறைவேறும் வரை அமைதியுடன் இருக்குமாறு கூறி மீண்டும் தவத்தை தொடர்ந்தார்.
தன் குருவான சுக்கிராச்சாரியரிடம் ஏதேனும் உபாயம் கிடைக்கும் என எதிர்பார்த்த தாராசுரனுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. இனியும் ஏதாவது செய்யவில்லை எனில் தன் அழிவு நிச்சயம் நேரிடும் என தாராசுரன் அஞ்சினான். நாட்கள் கடந்தோடின. தன் அன்பு மகளான தாட்சாயணி தேவியின் பிரிவை தட்சன் உணர்ந்தார். செல்ல மகள் ஓடி விளையாடிய இடங்கள் மற்றும் தன்னுடன் உரையாடி கல்வி கற்ற இடங்கள் யாவும் தாட்சாயணி பற்றிய நினைவுகள் தட்சனுக்கு அதிகப்படுத்தின. அதே சமயம் கைலாய மலையில் தாட்சாயணி தேவி தன் தந்தையின் சம்மதம் இல்லாமல் தன்னுடைய திருமணம் நிகழ்ந்ததால் தன் மீது தந்தை மிகுந்த கோபத்தில் இருப்பார் என்றும் தன்னை காண வரமாட்டார் என்றும் எண்ணினார். தான் விரும்பிய வாழ்க்கை அமைந்தாலும் தன் பெற்றோரின் ஆசீர்வாதமின்றி தன் திருமணம் நிகழ்ந்ததால் எண்ணி மனம் வருந்தினார். தன் மனைவியான தாட்சாயணியின் மன வருத்தத்தை அறிந்த சிவபெருமான் தேவியின் மனம் மீண்டும் வருத்தப்படாதவாறு நடந்து கொண்டார். அமைதியாக இருந்த கைலாய மலையில் பாடல்கள் பாடிய வண்ணமே இருந்தன. எம்பெருமானின் இச்செய்கையால் தன் மனதில் அடைந்த கவலையை முழுவதும் மறக்க முடியாத பட்சத்திலும் தான் விருப்பப்பட்டு மணம் முடித்த கணவர் முன்னிலையில் மகிழ்வாக இருப்பதாக புன்முறுவலுடன் காட்சியளித்தார் தாட்சாயணி தேவி. புன்முறுவலுடன் காட்சியளித்த தேவியைக் கண்ட எம்பெருமானான சிவபெருமான், தேவியே, இனி நாம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எதுவாயினும் சரியோ தவறோ அதை நீயே முடிவு செய்வாயாக என்று கூறினார்.